Hi friends, welcome to social team Padhu channel. ஆர்டருக்கு வச்சுருந்த அப்பளம் ஃப்ரெண்ட்ஸ், பெருசு பெருசாக பொரிஞ்சுது. இதை பார்த்த உடனே ஐஷு மம்மி எனக்கு அப்பளம் வேணும்னு கேட்டால். சண்டே ஒரு நாள் தான் வீட்டில் இருக்கிறதுனால அவள் என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுத்துட்றது. ஸோ காலையில் ஆனியன் ஊத்தப்பம் கேட்டால் அதையே நான் லஞ்சுக்கு தான் செஞ்சு கொடுத்தேன். லஞ்சு நாங்கள் சாப்பிட வரும்போது மணி 4 மணி ஆயிடுச்சு. சாம்பார் இருந்தது. அந்த சாம்பாருக்கு இந்த அப்பளம் சூப்பராக இருக்கும்ன்ட்டு ஆர்டருக்காக வச்சுருந்த அப்பளம், மம்மி இவ்வளோ பெருசாக பொரியுது எனக்கும் பொரிச்சு கொடுன்னா, சரின்னு ஒரு 6 பீஸ் எடுத்து அப்பளத்துக்கு அவள் சாம்பார் சாதம் தொட்டுக்கட்டும் அப்படின்ற இதில் நான் வந்து அப்பளம் பொரித்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா சாம்பார் கொதிக்க விட்டுட்டேன். இது வந்து எப்படின்னா வெறும் பருப்பு, தக்காளி, வெங்காயம் குக்கரில் போட்டுட்டு நல்லா கடைஞ்சிட்டு தாளித்து கொட்டிட்டேன். நெய் விட்டு சாப்பிடுவோம். இது வந்து வத்த குழம்பு நேற்று கொஞ்சம் மீந்து இருந்தது, அதை வந்து தொட்டுன்னு சாப்பிட்றேன் அப்படின்னா. ஸோ சாம்பாருக்கு அப்பளம் தொட்டுண்டாலும் சரி, வத்த குழம்புக்கு தொட்டுண்டாலும் சரி, சூப்பராக இருக்கும்ன்ட்டு. ஸோ சுட சுட சாதம் போட்டு அந்த பருப்பு கடைசல் இருக்குல்ல பார்த்தீங்களா, அதையும் போட்டுட்டு அப்பளத்தை வச்சு கொதிக்க கொதிக்க கொடுத்தேன்னா நல்லா மூக்கில் நாக்கிலலாம் தண்ணி அந்த அம்மாவுக்கு சுட சுட சாப்பிட்டதில்ல. ஸோ அந்த வத்த குழம்பு இருந்த சின்ன கிண்ணத்தில் 2 கரண்டி சாதத்தை போட்டு அதையும் நல்லா கிளறி அது கூடயும் அப்பளத்தை ஒன்றை வச்சு அந்த அம்மா கிட்ட கொடுத்த உடனே ஐஷு இன்னைக்கு லஞ்சு ஒரு 4 மணிக்கு திருப்தியாக சாப்பிட்டா. ஸோ பசங்களுக்கு எது தேவையோ அதை தான் செஞ்சு கொடுக்கணும். இருக்கிறத செஞ்சு கொடுப்போம். அது வந்து அதுவே டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Bye friends.